வடசென்னை மக்களவை தொகுதியின் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் திரு RC பால் கனகராஜ். உங்கள் வேட்பாளர், உங்களுக்கான வேட்பாளர்.
தேர்தல் தோல்வி பயத்தில் இருக்கும் பாஜகவினர் வருமான வரித்துறை மூலம் எனக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளனர் என கர்நாடக துணை முதல்வர் சிவகுமார் கூறியுள்ளார். பெங்களூரில் துணை முதல்வர் சிவகுமார் அளித்த பேட்டியில் பெங்களூரு ரூரல் தொகுதிக்கு பிரதமர் மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பிரச்சாரம் செய்ய வருவதாக கூறுகின்றனர். எங்களுக்கு கவலை இல்லை. முன்னாள் பிரதமர் தேவகவுடா, அவரது மகன் குமாரசுவாமி, அவரது மனைவி அனிதா குமாரசுவாமி மகன் நிக்கிலை அரசியல் ரீதியாக எதிர்கொண்டுள்ளோம். அதேபோல தேவகவுடா மருமகன் மஞ்சுநாத்தையும் எதிர்கொள்வோம். சிவகுமார் துரோகம் செய்ததால் பாஜகவுடன் கூட்டணி அமைத்ததாக குமாரசாமி கூறுகிறார். பாஜகவுடன் கூட்டணி வைக்கும்படி குமாரசுவாமியிடம் நானா கூறினேன்? எதிர்க்கட்சித் தலைவர்கள் மீது மத்திய அரசு விசாரணை அமைப்புகளை ஏவி விடுகிறது. என்னையும் சிபிஐ, அமலாக்கத்துறை மற்றும் வருமான வரித்துறை தொந்தரவு செய்கிறது. முடிந்து போன ஒரு வழக்கு தொடர்பாக வருமான வரித்துறையிடம் இருந்து எனக்கு நோட்டீஸ் வந்துள்ளது. தேர்தலில் தோல்வி அடைந்து விடுவோம் என்று பாஜகவினருக்கு தெரிந்துவிட்டது. இதனால் எதிர்க்கட்சித் தலைவர்களை அச்சுறுத்த பார்க்கின்றனர். மேலும் நாட்டின் ஜனநாயகத்தை பாஜக ஏலம் விடுகிறது என DK Shivakumar கூறியுள்ளார்.